இதுவேனே அதிசயமோ இச்சாவாயில் மன்னர் மன்னர் வாய்த்திரவாமல் இருப்பது இதுவேனே அதிசயமோ.
பொட்டிக்கார மாதிரி ஒருத்தன் கூட அடிக்க அதை தான் நிறுத்த சொல்லிட்டேனே துரியோதனன்.
இது என்ன அதிசயமாக இருக்கிறது? துரியோதனுடைய சபையானது 32 மேலவாத்தியங்கள் முழங்கக்கூடிய சபையானது நிசபந்தமாக இருக்கிறது. ஒருவேளை ராஜ மேலதாரர்களுக்கு சம்பளம் கொடுக்கவில்லையோ, அதனால்தான் 32 மேல வாத்தியங்கள் முழங்காமல் இருக்கிறதோ,
மது மனதை போல
ஒன்றுமே புரியவில்லையே. ஒருவேளை இப்படி இருக்குமா? மதுவாது உண்ட மக்கடமதை போல சதி செய் சகுனிய சூதோ அல்லது விதியின் தீதோ இதுவேனே அதிசயமோ. அக்கடகம் என்று சொல்லக்கூடிய உரங்கானது என்ன செய்ததா? சைலன் பனைமரத்துல கல்லு கட்டி வச்சிருந்தாங்களா? அந்த குரங்கான பனைமரத்தில் ஏறினதா, அந்த கல்லை அறிந்ததா. அப்படி குடித்த உடனே போதை அதிகமாகி போச்சு. அந்த பனைமரத்தை பிடிச்சி பிடிச்சி ஆட்டுது. அது யாரு கை தவறி கீழே விழுந்தது. விழுந்த இடமோ பூனை கொஞ்சம் போதார். அங்கு இருந்த ஒரு தேளானது கொட்டி விட்டது. முன்னமே ஏற்கனவே குரங்கு அது குடித்ததோ கல்லு, விழுந்ததோ பூனை கொஞ்சம் போதாரு, கொட்டினதோ தேளு. அதனால எவ்வளவு சேஷம் இருக்கும். அந்த குரங்குக்கு சமமான சகுனியின் சூதாக இருக்குமா? அதனால்தான் வாய் திறந்து பேசாமல் மௌனம் சாதிக்கிறார்களா? ஒண்ணுமே புரியலையே. ஒருவேளை இப்படி இருக்குமா? மகனையாடியா இந்த அறைகள் ததாலே ஆண்டவரை சபல பசங்கள் என்ன தானே
ஆமாம், சொல்லிருக்கணும். சொல்லிருக்கணும்.
இதுவேனே அதிசயமோ.
சிம்மாசனம் வச்சு
கஷ்டப்பட்டு சம்பாதிக்கணும்.
சொல்லிட்டு போயிடு.
கஷ்டப்பட்டு சம்பாதிச்சா அதோடைய அருமை பெருமை தெரியும். வேலை வெட்டிக்கு போக மாட்டாங்க. அத்தா தாய் தந்தையருக்கு அன்னமளிக்க மாட்டாங்க.
ஏய்
மனைவி மக்களோடு சேர்ந்து குடும்பம் பண்ண மாட்டான். அப்பேற்பட்ட புத்தி இல்லாத மனிதர்கள் ஆடக்கூடிய சொக்கத்தால் சூதாடி அபகரித்த நாடல்லவா இது? நாடு இருக்கின்ற இருமாப்பில் தான் வாய் திறந்து பேசாமல் இருக்கிறானா?
ஒண்ணுமே புரியவில்லையேப்பா. ஒருவேளை எப்படி இருக்குமா? தம்பி என்னும் போல துச்சாசானிட காட்டோ, தம்பி என்னும் போல துச்சாசானிட காட்டோ, தமையன் வரிசை கர்ணன் தன்மை மதையின் நட்டோ, அம்புவியின் குடைக்கு ஆளும் அரசை தட்டோ, அம்புவியின் குடைக்கு ஆளும் அரசை தொட்டோ, ஐவர் தூதுவர் வந்தார் என்று ஆகையினால் பயப்பட்டு இதுதானே அதிசயமோ. அலக்கை போன்ற துச்சாதனை இருக்கிறார். அதுதான் ஒரு நெட்டாக இருக்குமா? அல்லது அண்ணன் பிறை கொண்டாடும் கர்ண மகாராஜா இருக்கின்றார் என்று இருமாப்பா இருக்குமா? அதனால்தான் வாய் திறந்து பேசாமல் மௌனம் சாதிக்கின்றானா? ஒண்ணுமே புரியலையேப்பா. வாய் திறந்து பேசாமல் மௌனம் சாதிக்கிறார்கள். சித்திராஜானன் கையில் சிக்கப்பட்ட வழிபோ, சித்திராஜானன் கையில் சிக்கப்பட்ட வழிபோ, சைக்கு விராட மாட்டை துரத்தி விட்டதின் சலிப்போ, மித்திரர் வந்து சேனை இருக்கின்றதின் மலைப்போ, யாகும் மலாவும் மண்டபத்தில் ஜொலிப்போ. சித்தசேன குலத்திலே பிடித்துக் கொண்டிருக்குமா? அதனால்தான் வாய் திறந்து பேசாமல் இருக்கிறார்களா? அல்லது வேடியாக இருந்தாலே அர்ஜுனன் அவன் அடித்த உதைத்த உதையானது எங்கடா மூச்சு புட்டி இருக்குமா? அதனால்தான் வாய் திறந்து பேசாமல் இருக்கிறார்களா? ஒண்ணுமே புரியலையேப்பா. ஒருவேளை எப்படி இருக்குமா? நல்ல வீராதி வீரனானே வேந்தர்க்கு ஓடிதி, வீராதி வீரனானே வேந்தர்க்கு ஓடிதி, வினவ வந்தவர்களின் வரவயத்திட்டகாதி, சீராகவே தெளிந்து தெரிந்த ஜன ஓகாதி, திருடனத்தில் கொட்டிய செயலாற்றுதே வீதி. இது வேண்டே அதிசயமோ. நல்ல வீரர்க்கு இதுதான் ஒரு தர்மம், இதுதான் ஒரு நியாயம், இதுதான் ஒரு நீதி. ஒரு திருடனானவன் என்ன சென்றானா, ஒரு கிரகத்துக்கு சென்றானா. அந்த கிரகத்துக்கு சென்று அவனுக்கு உண்டான பொருள்களை சேகரித்துக் கொண்டு எடுத்துட்டு புறப்படலான்னு புறப்படுற நேரத்துல அங்கிருந்து ஒரு தேள் கொட்டி விட்டதா. தேள் கொட்டோம்னா அவன் என்ன பண்ணுவான்? ஐயோ தேள் கொட்டிச்சே என்னை காப்பாத்துன்னு சொல்லவும் முடியல. அவன் சேகரிச்சு எடுத்துட்டு புறப்படலான்னு எழுதுற அவர் பொருளை, அந்த பொருளை எடுத்துட்டு வரவும் இல்லை, வரவும் முடியல. அதுக்கு சமமா இருக்கிறது துரியனுடைய சபையானது.
ஒருவேளை படி இருக்குமா? பருவ மல்லிகை முல்லை மாமன்ற சூழும் சோலை, மருவ மல்லிகை முல்லை மாமன்ற சூழும் சோலை, மலர் தட சுக்காலவை மாநக திருமாலை, அருமகையாகவே ஐவர் அனபிட படியாலே, அருமையாகவே ஐவர் அனபிட படியாலே, அச்சங்கொண்டு.